பள்ளிவாசலோடு யார் இணக்கமாக நெருக்கமாக பள்ளிவாசலிலே அதிகமாக தன்னை ஈடுபாடோடு படுத்திக் கொள்கிறாரோ அவர் நாளைக்கு சொர்க்கத்திலே அல்லாஹுவால் வழங்கப்படக்கூடிய அரசுடைய நிழலிலே இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பள்ளிவாசலோடு நம்மை தொடர்பிலே வைத்திருக்கும் காலமெல்லாம் பள்ளிவாசலோடு நாம் இருக்க வேண்டும், பள்ளிவாசலுக்கு அதிகமாக செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காலமெல்லாம் நாம் சொர்க்கவாதிகளாக இருப்போம், சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய மக்களிலே ஒருவராக இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பள்ளிவாசல் நமக்கு அர்ஷுடைய நிழலை பெற்றுத் தருகிறது, பள்ளிவாசல் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறது, பள்ளிவாசல் நம்மை நல்ல எண்ணத்தின் பக்கம் அழைத்துச் செல்கிறது, பள்ளிவாசல் தான் நம்மை தீயவற்றிலே இருந்து ஷைத்தானுடைய தீங்குகளிலே இருந்து நம்மை பாதுகாக்கிறது, பள்ளிவாசல் தான் நோய் நொடிகளை விட்டு இன்ன பிற கெடுதிகளை விட்டு கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு ஒரு மனிதனை பாதுகாக்கிறது என்று சொன்னால் அது பள்ளிவாசல் தான் என்று நபிகள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய புனிதமான பள்ளிவாசலிலே இடத்திலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த வெள்ளிக்கிழமையினுடைய பரக்கத்தின் பொருட்டால் இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் மக்கா மதினா போன்ற இடங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்விலே ஒரு முறையேனும் நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மதினாவினுடைய ரவுலா ஷரீஃபை காணக்கூடிய பாக்கியத்தை, உலகிலே எத்தனையோ கபர்களுக்கு நாம் சென்றிருக்கின்றோம், எத்தனையோ அடக்க ஸ்தலங்களை பார்த்திருக்கின்றோம். பிறக்கக்கூடிய மனிதரெல்லாம் ஒரு நாள் மண்ணுக்குள் சென்றுதான் ஆக வேண்டும் என்று மண்ணறைகள் உலகத்திலே எத்தனையோ இருக்கின்றது. பெயர் சொல்லப்படக்கூடிய கல்லறைகள் உலகத்திலே எத்தனையோ இருக்கின்றது. மெரினா பீச்சுக்கு நாம் சென்றோம் என்று சொன்னால் அங்கே அண்ணாவிற்கு இருக்கக்கூடிய நினைவிடத்தையும் தலைவர் எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய நினைவிடத்தையும் இன்ன பிற ஆட்சியாளர்களுக்கு இருக்கக்கூடிய நினைவிடத்தையும் பார்க்கக்கூடிய மக்களை கூட்டம் கூட்டமாக இருக்கக்கூடியதை நாம் பார்த்திருக்கின்றோம். உலகிலே கல்லறைகள் ஏராளம் உண்டு, எத்தனையோ கல்லறைகள் இருக்கின்றது. பல மன்னர்களுக்கு, ஹிட்லருக்கு கூட, உலகத்தையே அழிக்க வேண்டும் என்று நினைத்த ஹிட்லருக்கு கூட அவர் ஆட்சி செய்த இடத்திலே அவர் மரணத்திற்கு பிறகு கல்லறையை கட்டி பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். மரணத்திற்கு பிறகு எல்லா மனிதர்களும் நினைக்கப்படுவதில்லை. மௌத்தாகிவிட்டால் கபருக்கு போயிடுவோம். ஆனால் நம்முடைய கபருக்கு பிறகு அடுத்து வேறு யாரையோ அங்கே அடக்கம் செய்வார்கள். சக மனிதர்களுடைய வாழ்விலே அப்படித்தான். ஆனால் சில மனிதர்களுக்கு மட்டும்தான் அவர் அடக்கம் செய்த இடத்தை கூட பல மக்கள் இன்னும் சென்று பார்க்கக்கூடிய ஒரு நிலையிலே இருப்பதை சில மனிதர்களுக்கு மட்டும்தான் அது அப்படிப்பட்ட ஒரு நிலை அமைந்திருப்பதை உலகத்தில் நான் பார்க்கிறோம். எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? கல்லறை அப்படின்னா என்ன அர்த்தம்? அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடம். முஸ்லீம்கள் என்ன சொல்லுவாங்க அதுக்கு பேரை?
கபரஸ்தான்னு சொல்லுவாங்க. கபர் என்று சொன்னால் மனிதர்களை மௌத்திற்கு பிறகு அடக்கம் செய்யப்படக்கூடிய இடம். ஆனால் எல்லோருடைய கபரும் எல்லோராலும் தரிசிக்கப்படக்கூடியதாக இல்லை. ஆனால் சில மனிதர்களுடைய கபரை மட்டும் இறைவனால் மேன்மைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய கபர்களிலே புனிதமான ஒரு கபரு தான் நபிகள் நாயகத்தினுடைய அடக்கம் செய்யப்பட்ட இடமான மதீனாவிலே இருக்கக்கூடிய ரவுலா ஷரீஃப் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் உலகத்தில் கிடையாது. சொர்க்கம் எங்கே கிடையாது? உலகத்தில் கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு நேராக இருப்பது சொர்க்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த இடத்திற்கு பேர் என்ன பேர் சொன்னாங்க? ரவுலத்துன் மிர் ரியாலில் ஜன்னா என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஹாதா ஹுவ ரவுலத்தும் மிர் ரியாலில் ஜன்னா. மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பார்த்து கூட ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலை. ஆனால் மதினாவிலே தன்னுடைய வீட்டிற்கும் மிம்பருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த இடத்தை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஹாதா ஹுவ ரவுலத்தும் மிர் ரியாலில் ஜன்னா. சொர்க்கத்திலே உள்ள பூங்காக்களிலே ஒரு பூங்கா, தோட்டத்திலே ஒரு தோட்டம் உலகிலே இருக்கிறது என்று சொன்னால் அது மதினாவிலே நபிகள் நாயகத்தினுடைய கபருக்கு முன்னால் இருக்கக்கூடிய இடம்தான். நபிகள் நாயகத்தினுடைய அடக்க ஸ்தலத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய இடம் என்ன இடம்? சொர்க்கத்தினுடைய தோட்டம். சொர்க்கத்தில் தொழுத மாதிரி அங்கே தொழுதால் லட்சக்கணக்கான நன்மை இருக்கிறது. அங்கே டிக்கெட் வாங்கிட்டு சில பூங்காக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் பண்ணி நம்ம டிக்கெட் வாங்குவோமா இல்லையா? அதுக்கு ஆப் வச்சுருப்பாங்களா இல்லையா? ஆப்பில் வந்து இன்றைக்கி வந்து எத்தனையோ ஆப்கள் இருக்கிறத நம்ம செல்ஃபோனில் பார்க்குறோம், ஸ்மார்ட் ஃபோனில் பார்க்குறோம். அதுக்கு முன்பதிவு பண்ணிவிட்டு உள்ளே போவாங்க. சில பூங்காக்களுக்கு, வண்டலூர் ஜூக்கு போகிறதுக்கு கூட நம்ம ஆப்லேயே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். அந்த மாதிரி மதினாவுக்கு செல்லக்கூடியவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய கபருக்கு முன்னால் உள்ள அந்த ரவுலாவிலே தொழுவதற்கு ஆப்பில் பதிவு பண்ணிட்டு தான் உள்ளே போய் தொழ முடியும். நான் 5 மணிக்கு வருவேன், நான் 8 மணிக்கு வந்துடுவேன், நான் வந்து ஒரு 9 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வந்துடுவேன், இல்லை நான் தஹஜ்ஜத்தில் ஒரு 3 மணிக்கு வந்துடுவேன் அப்படின்னு அங்கே இடம் இருக்குதா, நமக்கு அங்கே டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து தஹஜ்ஜத்து தொழுகைக்கு தன்னுடைய ஆப்பில் அங்கே தேடி பார்ப்பாங்க. டிக்கெட் போட்டுட்டு அந்த நேரத்தில் போனால் தான் அங்கே நம்மளை உள்ளே விடுவாங்க. அதை காட்டணும், நான் ஏற்கனவே புக் பண்ணியிருக்கேன். இல்லாட்டா போலீஸ் முன்னாடி சுற்றி இருப்பாங்க. எங்கே இது நான் சொல்லக்கூடிய இடம் எங்கே இருக்குது? மதீனாவில் நபிகள் நாயகத்தை அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு முன்னாடி உள்ள இடம். இன்னைக்கு உலகத்தில் கபறுகள் என்று சொன்னாலே சில நபர்களுக்கு பிடிப்பதில்லை. அது கபரு பார்த்தா நமக்கும் பயம்தான். கபரஸ்தானுக்கு பக்கத்தில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். போனாலே ஒரு பயம் இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஜாரல் குபூர், கபரிஸ்தானுக்கு போங்க, கபராளிகளை சந்திங்க, அவர்களை பார்த்தால் நீங்கள் என்ன சொல்லணும்? ஒரு கபருக்கு போனால் நம்ம என்ன சொல்லணும்? என்ன சலாம் சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், யா அஹ்லல் குபூர். இந்த கபரிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்களே, இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. சில கபர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் எப்போதாவது தான் கிடைக்கும், என்னைக்கும் கிடைக்கிறது இல்லை. நம்ம ஊரில் கபரில் உள்ள கபரஸ்தானுக்கு டெய்லி போய் யாராவது அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர்னு சொல்கிறத பார்த்துருக்கோமா?
பார்த்துருக்கோமா சொல்லுங்க? டெய்லி யாராவது போறாங்களா? எங்க அத்தா அம்மாவை தான் அடக்கம் பண்ணியிருப்பாங்க, நம்ம அத்தா அம்மாவை தான் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் டெய்லி நம்ம போறோமா? டெய்லி போய் எங்க அத்தா இல்லை எங்க அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபி, அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மின்னு சொல்றதை பார்த்துருக்கோமா? ஆனால் நொடி பொழுது விடாமல், அணு பொழுது மறையாமல், அர்த்த கடை நைட்டு 12 மணிக்கும் கூட அங்கே கூட்டமாக நின்று கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு கபர் இருக்கின்றது என்று சொன்னால் அது மதினாவிலே இருக்கக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய கபரை தவிர வேறு எதுவும் இல்லை. நபிகள் நாயகத்தினுடைய கபரை தவிர வேறு எதுவும் இல்லை. விடிய விடிய அங்கே சலாம் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நொடி கூட அங்க யாருமே இல்லாமல் இருக்கிறது இல்லை. அங்கே சுற்றி உட்கார்ந்துக்கிட்டே ஆள் இருக்கிறாங்க. போய் அஸ்ஸலாமு அலைக்கும், அங்கே போய் நம்ம ஊரில் கபூரில் பத்தியை பொருத்தி வைக்கிற மாதிரி இல்லை வேற எதுவும் செய்கிற மாதிரி அங்கே இந்த மாதிரியான அனாச்சாரங்களோ அழிச்சாட்டியங்களோ அங்கே இருக்காது. அல்லது வேற சிறுக்கான காரியங்களோ அங்கே இருக்காது. அங்கே காவலர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பார்கள். மக்கள் சாறை சாறையாக வரிசை வரிசையாக போய் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக எத்தனை முறை சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த இடம் அப்ப எவ்வளவு புனிதமானதாக இருக்கும். நம்ம ஊர்ல உள்ள கபருக்கு அப்படி போய் யாராவது சொல்லிட்டு இருக்காங்களா? இல்ல. அப்போ அந்த இடம் எவ்வளவு பெரிய புனிதமானதாக, சலாம் ஒரு இடத்துல நிம்மதி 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 சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த இடம் எவ்வளவு புனிதமானதாக இருக்கும். அதனால்தான் மதினாவை சுற்றி நம்ம பார்க்கிறோம் ஒரு பேர் அமைதி நிலவுவதை. நம்ம ஊர்ல கூட இந்த மாதிரி சத்தம்லாம் இருக்கும். எவ்வளோ பஸ்ஸில் போகிறவர் காலையில் ஒரு 11 மணிக்கு கூட பள்ளிவாசல் சுத்தம் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு பஸ்ஸுக்காரன் ஆரன் ஒரு தடவை அடித்தா போதும், அவன் 10 தடவை நிப்பாட்டி நிப்பாட்டி அடிக்கிறான். யாருமே காது கொடுத்து கேட்க முடியாது. ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் ரோட்டில் பக்கத்தில் உட்கார்ந்தாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போல தெரியுது. நம்ம ஊரில் பையன் பைக்கில் போகிறது பார்த்தோம்னா இன்னைக்கு அதுக்கு சட்டமே போடுறாங்க. இங்கே கோர்ட்டில் போய் சட்டம் போட்டு அந்த பையனை உள்ளே தூக்கி வச்சு டேய் இனிமேல் ஆரன் அடிக்காதடான்னு சொல்ல வேண்டியிருக்கு. அவன் சைக்கிளில் போகிறவங்க கூட பெல் அடிக்கிறது பயங்கரமாக இருக்குது. சின்ன பையன், இந்த பெரிய ஆட்களை பார்த்து சின்ன பையன் கூட அவனுக்கு பெரிய சைக்கிளில் ஒரு பெரிய அவன் வாங்கி வச்சிருக்கான். அந்த மாதிரி சப்தங்கள் கூட இன்னைக்கு பல நபர்களை டிஸ்டர்ப் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் மதினாவை சுற்றி ஒரு பேர் அமைதி நிலவுவதை மக்கள் போறவர்கள், அங்கே சென்று வந்தவர்கள், அங்கே சென்று பார்த்தவர்கள் சொல்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். முன்னொரு காலத்தில் சில மகான்கள் இருந்தார்கள். மதினாவிற்குள் நடந்து செல்லும் போது தன்னுடைய செருப்பை கழட்டி கையில் வச்சுக்குவாங்களாம். ஏன்னா அந்த செருப்பினுடைய சப்தம் கூட, செருப்பு போட்டு நடந்தால் சத்தம் கேட்குமா இல்லையா? அந்த சப்தம் கூட நபிகள் நாயகத்திற்கு, எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலே என்னுடைய காலடி சப்தம் கூட அவர்களுக்கு தீங்காக, கெடுதலாக, அவர்களை நோவினை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாது என்று வாழ்ந்த மகான்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம்.
மதீனாவிலே இன்னைக்கும் அமைதியாக அங்கே வியாபாரிகள் சத்தமிட்டு கூச்சலிடுவதில்லை, சத்தமிட்டு கூச்சலிடுவதில்லை. இன்னைக்கு நம்ம ஊரில் தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் வண்டி வந்துச்சுன்னா எவ்வளோ சத்தமாக இருக்கு. சத்தம் கேட்டால் தான் வீட்டில் உள்ளவங்க ஓடி வர்றாங்க. ஆனால் மதீனாவிலே வியாபாரிகள் சத்தமிட்டு கூச்சலிடுவதை கூட ஹராம் என்று நினைக்கிறார்கள். எங்கள் நபிகள் நாயகத்திற்கு அது இடையூறாக இருக்கும் என்பதை நினைக்கிறார்கள். ஒரு பேர் அமைதி. அங்குள்ள மார்க்கெட்டில் போனவங்க சொல்கிறாங்க, அந்த மார்க்கெட்டில் மட்டும் அமைதி. எல்லா மார்க்கெட்னா சந்தை கடைன்னா சத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் மதீனாவினுடைய சந்தை கடைகள் மட்டும் சப்தமில்லாத சந்தை கடைகளாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம் என்று நபிகள் நாயகத்தின் மீது அவ்வளவு கண்ணியம் வைத்திருக்கிறார்கள். கிபி 600க்கு முன்னாடி, 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அப்படி ஒரு பேரரசை கொண்ட ஒரு பெருநகரம் இருந்ததே வரலாற்றிலே எழுதப்படவில்லை. மக்கா வென்றால் யாருக்கும் தெரியாது, மதினா வென்றால் யாருக்கும் தெரியாது. மக்காவை கூட இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் உருவாக்கினார்கள். ஆனால் இப்ராஹிம் நபிக்கு மதினாவை தெரியாது, மதினாவை தெரியாது. மதினா யாருக்குமே தெரியாமல் தான் இருந்தது. என்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 53வது வயதிலே, தன்னுடைய 53வது வயதிலே கிபி 6ஆம் நூற்றாண்டு 620ஆம் வாக்கிலே அவர்கள் மதினாவிற்குள் காலடி எடுத்து வைத்தார்களோ, அன்றைய முதல் அந்த மதினா நகரம் உலகத்திற்கே மிகப்பெரிய வெளிச்சமாக மாறியது, மிகப்பெரிய நூறானியத்தாக மாறியது. இன்னைக்கும் வரைக்கும் உலகத்தினுடைய ஒளி அல்லாஹ் ஒரு பேரொளி என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு அருகாமையிலே முஸ்லிம்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய முஹம்மத் என்ற பெயரும் பேரொளியான பேரொளிதான். அந்த பேரொளி மதினாவிலே இருந்து இன்றைக்கும் உலகம் அழியும் வரை வீசிக்கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகத்தை படித்தவர்கள், பார்த்தவர்கள், உணர்ந்தவர்கள், எழுதி வைத்தவர்கள் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 ஆண்டுகள் தான் அந்த மதீனாவிலே வாழ்ந்தார்கள். சில பேர் 100 வருஷம் ஒரே ஊரில் வாழ்ந்திருப்பா, அந்த ஊர்லாம் பேர் சொல்லப்படுறது இல்லை. ஆனால் 10 வருஷம்தான் நபிகள் நாயகம் மதீனாவில் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? அதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் அங்கே போய் வாழ்ந்ததில்லை, வீடு கட்டி இருந்ததில்லை. நபிகள் நாயகம் 10 வருஷம்தான் மதீனாவில் போய் இருந்தாங்க. மதீனாவிற்கு அவ்வளோ பெரிய சிறப்பு உருவாகிவிட்டது. இன்னைக்கு மக்காவை சொல்லக்கூடியவர்கள் மதீனாவை சொல்லாமல் இருப்பதே இல்லை. மக்காவும் மதீனாவும் இணைந்தே சொல்லப்படுகிறது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பெருங்கூட்டத்தார்கள் மதீனாவிற்கு செல்லாமல் திரும்புவதே இல்லை, திரும்புவதே இல்லை. நபிகள் நாயகத்தை பார்க்காமல் திரும்புவதே இல்லை. இன்றைக்கு மதினா பெரும் புகழ் பெற்றிருக்கின்றது என்று சொன்னால் அது கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தினால்தான். ஏன் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஊரை உருவாக்கி வைக்க வேண்டும்? நபிகள் நாயகத்தை படைத்து தன்னுடைய தோழராக, சீடராக, ஹபீபாக நபிகள் நாயகத்தை அல்லாஹ் தான் உருவாக்கினான். அப்படிப்பட்ட அல்லாஹ் தான் மதினாவை நபிகள் நாயகத்திற்காக தேர்ந்தெடுத்து கொண்டான். ஒருவருடைய பிறப்பும் இறப்பும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவருடைய விதியிலே, ஏட்டிலே, லௌகுல் மஹ்ஃபூலிலே எழுதப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகத்திற்காக அல்லாஹு தஆலா மதினாவை உலகம் படைக்கும் போதே தேர்ந்தெடுத்து விட்டான்.
மதீனாவை எப்பொழுதே தேர்ந்தெடுத்து விட்டான்? உலகம் படைக்கும் பொழுதே அந்த பூமியை இது நபிகள் நாயகத்திற்காக ஒதுக்கி வைக்கப்பட்ட பூமி என்று அல்லாஹு தஆலா உருவாக்கி வைத்து விட்டான். மதீனா நபிகள் நாயகம் வாழக்கூடிய இடமாக, வாழ்ந்த இடமாக 10 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் நபிகள் நாயகம் எங்கே தான் வாழ்கிறார்கள்? மதீனாவிலே தான் இருக்கிறார்கள். அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அது உலகத்திலே சிறப்பு வாய்ந்த பள்ளிவாசலாக இன்னைக்கு சில நபர்கள் சொல்கிறார்கள், சிறப்பு வாய்ந்த பள்ளிவாசல் மூன்றே மூன்று தான், எந்த தர்காவுக்கும் போகக்கூடாது தான், தர்காவுக்கு போனால் நன்மை கிடையாது தான். ஆனால் நபிகள் நாயகத்தை அல்லாஹுவால் தேர்ந்தெடுத்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மதீனாவிலே போய் நாம் தொழுதால் எத்தனை லட்சம் நன்மை இருக்கு? 1 லட்சம் நன்மை. உலகத்தில் சிறந்த இடம், சிறந்த பள்ளிவாசல் மூன்றே மூன்று பள்ளிவாசல் தான். ஒன்று மக்காவிலே அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பைத்துல்லா, இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களால் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல், அது 1 லட்சம் நன்மைக்குரிய முதல் பள்ளிவாசல். இரண்டாவது பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய ஜெருசலத்திலே போர்க்களமும் போராட்டமும் நிறைந்த இடமாக மாறிப்போய் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் என்ற பள்ளிவாசல் சிறப்பு வாய்ந்த பள்ளிவாசல். மூன்றாவது என்ன பள்ளிவாசல்? மஸ்ஜிது நபவி என்று சொல்லக்கூடிய நபியினுடைய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு பேர் என்ன பேரு? மஸ்ஜிதுன் நபவி, நபியினுடைய பள்ளிவாசல். அங்கே போய் தொழுதால் எத்தனை லட்சம் நன்மை இருக்கு? 1 லட்சம் நன்மை இருக்கிறது. எனவே இந்த மீலாது விழாவிலே, இந்த மீலாது நபி என்று ஒரு தினம் நாம் கொண்டாடுகிறோம். எல்லோருக்கும் பேர் வைத்து அரசு விடுமுறை விடுகிறார்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகத்தை நினைத்து பார்க்க வேண்டும். மதினாவை நினைக்காமல், மதினாவை சிந்திக்காமல் நாம் நபிகள் நாயகத்தை நினைக்கவே முடியாது. மதினா தான் நபிகள் நாயகத்தை வாழ வைத்தது. இன்றைக்கும் மதினாவிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பூமியை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மதினாவிற்கு ஒரு தடவையாவது நாம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அந்த பூமியிலே என் காலடி தடம் பட வேண்டும் என்று விரும்பியவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத் எதுவெல்லாமோ என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோமே, தாடி வைப்பது, வெள்ளை ட்ரெஸ் போடுவது, செருப்பு அணிவது, செப்பல் போடுவது, துப்பினால் இடதுபுறத்திலே துப்புவது, கண்ணுக்கு சுர்மா இடுவது, தலைக்கு தொப்பி அணிவது, ஆடைகள் அணிவது, ஆடைகளை சுத்தமாக அணிவது, இப்படி எத்தனையோ சுன்னத்துகளை எல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே. நபிகள் நாயகம் மதினாவிலே தான் வாழ்ந்தார்கள். அந்த ஊரிலே ஒரு நாளாவது வாழ்வது கூட சுன்னத்து தான். அந்த ஊரிலே ஒரு நாளாவது வாழ்வது கூட சுன்னத்து தான் என்று சொல்லப்படுகிறது. இத்தகைய சுன்னத்துகள் எங்காவது பேசப்பட்டிருக்கிறதா? மதினாவை பற்றி நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்து அருள்பாலிப்பானாக. மக்காவிற்கும் மதினாவிற்கும் செல்லக்கூடிய பாக்கியத்தை நபிகள் நாயகத்தினுடைய கபருக்கு முன்னால் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் வாழும்போது தான் நபிகள் நாயகத்தை நாம் பார்க்கவில்லை. ஆனால் நபிகள் நாயகத்தினுடைய மார்க்கத்தின் அடிப்படையிலே தான் நாம் வாழ்கின்றோம். நமக்கு தலைவர் யார் என்று கேட்டால் நபிகள் நாயகத்தை தான் சொல்வோம். ஆனால் நாம் உயிரோடு வாழக்கூடிய காலத்திலே ஒரு முறையேனும் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி.